ரொம்ப சுருக்கமா.
இந்த இனிய விழாவுக்கு தலைமை வகிக்கின்ற பேரன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய முன்னாள் மாவட்ட தலைவர் சித்திக் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள முன்னாள் மாவட்ட தலைவர் அவர்களே, வக்கீல் சுந்தரம் அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வெண்ணந்தூர் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று காலையிலே நாமக்கல்லிலிருந்து இந்த மண்டபம் வரையிலே நாம் புதிய மாவட்ட தலைவர் அவர்களை ஊர்வலமாக அழைத்து வரும்போது என்னுடைய மனதில் ஏதோ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்று மக்களை வாழ்த்தி வழங்கி வருவது போன்ற காட்சி தான் என் கண் முன்னிலை தெரிந்தது. எனவே இன்று செந்தில் அவர்கள் பதவியேற்றது எல்லோருக்கும் பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருடைய பணி சிறக்கவும், அவருடைய பதவிகள் உயர்வு கிடைக்கவும், அவருடைய இடும் கட்டளைக்கு வெண்ணந்தூர் நகர காங்கிரஸ் மிகவும் பொறுப்பாக செயல்பட்டு அவருக்கு பேரும் புகழும் சேர்க்கும் என்று கேட்டுக்கொண்டு சொல்லிக்கொண்டு இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சென்னையிலே ஒரு கூட்டம் என்றால் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட ஒரு புகைப்படத்தை முகநூலிலே பதிவிடுவார்கள். டெல்லியிலே ஒரு கூட்டம் என்றால் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட படத்தை முகநூலிலே பதிவிடுவார்கள். காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்காக குடும்பமாக உழைக்கின்ற தமிழக காங்கிரசினுடைய பொதுக்குழு உறுப்பினர் சகோதரி பிரீத்தி அவர்கள் 2 நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்குவார்.